ஒவ்வொரு முறையும் இவ்வாறு கைது செய்யப்படுகிற போதெல்லாம் நாம் இந்த கோரிக்கையை வைத்து வருகிறோம் தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள படையினரால் கைது செய்யப்படுவதும் அவர்களுடைய படகுகள் சேதப்படுத்தப்படுவதும் தொடர் வாடிக்கையாக நடந்து கொண்டே இருக்கிறது நீங்கள் குறிப்பிட்டதைப் போல நிச்சயமாக தொடர்புடைய நாங்கள் நேரிலே சந்திப்போம் தமிழ்நாடு மீனவர்கள் குறித்த பிரச்சனைகளை இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் இயன்ற வகையில் அழுத்தம் கொடுப்போம் தமிழக மின்கட்டண உயர்வை எப்படி பார்க்குறீங்க பொதுவாக எந்த கட்டண உயர்வையும் நாம் வரவேற்க முடியாது அரசுக்கு என்ன நெருக்கடி இருந்தாலும் கூட எளிய மக்கள் பாதிக்கப்படாத வகையிலே கட்டண விதிப்பு வரி விதிப்பு அமைய வேண்டும் எனவே தமிழக அரசு மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் நடைபெறும் பேரணியில் பங்கேற்பீங்களா சார் அது குறித்து முடிவு செய்வோம் அறிவிப்போம் தனியாக நான் நடத்துவோம் நாளைக்கு நடைபெற இதில் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் இன்னும் அதை நாங்கள் முடிவு ஐயா கொலை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாள்களும் ஒவ்வொரு புது புது அரசியல் தொடர்புடையவர்களும் கைது செய்யப்பட்டு வருகிறாங்க இந்த கொலை வழக்க தமிழக அரசு முறையாக தற்போது இதைத்தான் நான் வந்து தொடக்கத்திலேயே சொன்னேன் சரண்டர் ஆனவர்கள் மட்டுமே குற்றவாளிகளாக கருதி வழக்கை முடித்துவிடக் கூடாது உண்மை குற்றவாளிகள் இன்னும் திரைமுறைவில் இருக்கிறார்கள் எனவே உண்மை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே தொடக்கத்திலேயே வலியுறுத்தினோம் இன்றைக்கு அது வெளிப்படையாக வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது இன்னும் பின்னணியிலேருந்து திட்டமிட்டவர்கள் யார் ஏவியவர்கள் யார் இதற்கு பொருள் உதவிகளை செய்தவர்கள் யார் என்பது வரையில் காவல்துறையை கண்டுபிடிக்கும் அவர்களை தண்டிக்கும் என்று நம்புகிறேன் ஏன் தலித் தலைவர்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா இல்லை இப்போ பாதுகாப்பு போலீஸ் பாதுகாப்பு தரணும்னு நினைக்கிறீங்களா ஐயா ஜான் பாண்டியன் இப்போ சொல்லி பாதுகாப்பு இல்லை என்பது ஜான்பாண்டியன் ஐயா என்ன சொல்றேன்னு திருமாவளவன் கிருஷ்ணவை தலைவர்களும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் எங்களுக்கு அரசு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் சொல்லி கூறியிருக்காங்க அந்த கோரிக்கையை பார்க்குறீங்க உளவுத்துறை அதையெல்லாம் கண்டறிந்து யாருக்கு பாதுகாப்பு தேவையோ அந்த அடிப்படையில் உரியவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்